இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனம். ஒரு முறை ஜூலியா என்ற சகோதரி ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள ஜாம்பியா என்ற தேசத்திற்கு ஊழியத்து நிமித்தம் செல்ல வேண்டியிருந்தது. அப்போது அந்த சகோதரிக்கு பத்தொன்பது வயது மட்டுமே ஆகியிருந்தது. அந்த புதிய தேசத்தில் நீக்ரோ இன மக்களின் வித்தியாசமான பழக்க வழக்கங்களோடு அவளால் ஒத்துப்போகவே முடியவில்லை. தாங்க முடியாத வெயில் வேறு அவளுடைய சரீரத்தை வாட்டியது. ஊழியத்தை மேற்கொள்வதற்கான வசதிகள் அவள் தங்கியிருந்த வீட்டிலே செய்யப்படவில்லை. வீட்டு நினைவும் தனிமை உணர்ச்சியும் அவளை வாட்டி வதைத்தன. இரவு அவள் படுக்கைக்கு செல்கிறதற்கு முன்பு உள்ளம் உடைந்தவளாக பல மணி நேரம் தொடர்ந்து அழுது ஜெபித்தாள். தாங்க முடியாத துக்கத்துடன் இருந்த அவள் கர்த்தரிடம் கண்ணீரோடு முறையிட்டு விட்டு அப்படியே தூங்கிவிட்டாள். நடு இரவில் திடீரென்று அவளுடைய அறை முழுவதும் மிகுந்த பிரகாசத்தினால் நிறைந்திருப்பதை உணர்ந்து அவள் தன் கண்களை திறந்த போது அங்கே ஒரு அழகான தேவதூதன் பாசத்தோடு செட்டைகளை விரித்து தன்னை காத்து கொண்டு நிற்கிறதை கண்டாள். அந்த தூதனுடைய முகம் மிகவும் பிரகாசமானதாகவும் சொல்லி முடியாத அழகு நிறைந்ததாகவும் இருந்தது. வெளிச்சத்தை வஸ்திரமாக உடுத்தி இருப்பது போல காட்சியளித்தாள். அவள் அந்த தேவ தூதனை உற்று நோக்கி பார்த்தாள். அந்த தூதனுடைய தலைமயிர் சுருள் சுருளாகவும் வெண்மை நிறமுடையதாகவும் இருந்தது. கண்கள் களங்கமில்லாத பாசத்தோடு விளங்கினது. அந்த தேவதூதன் என்ற காட்சியை அவள் பார்த்த உடனேயே ஒரு தெய்வீக சமாதானம் அவளுடைய உள்ளத்தை நிரப்பிற்று. ஆம், என கருமையானவர்களே, உங்கள் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு உங்களுக்காக கர்த்தர் நியமித்திருக்கிற தேவ தூதர்களை எல்லாம் காண்பது எத்தனை பாக்கியமான ஒரு காரியம். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர் உங்களுக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். வேதத்தை நாம் திரும்ப திரும்ப வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய தேவதூதர்கள் அநேக பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்யும்படி பூமியிலே இறங்கி வந்தார்கள் என்பதை அறியலாம். தேவனுக்கு பிரியமானவராயிருந்த தானியேல் சில பொல்லாத ஜனங்களால் சிங்க கெபிக்குள் போடப்பட்டிருந்த போதும் கர்த்தர் மேல் விசுவாசமாயிருந்தார். தேவன் தன்னை இப்போதும் பாதுகாப்பார் என்று அவரை தேடினார்.
பசியாயிருந்த சிங்கங்கள் அவனுக்கு அருகில் காத்திருந்த போதும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு அவை தானியேலை சேதப்படுத்தாதபடி காத்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. மேலும் ஒரு சம்பவத்தில் ஒரே தேவதூதன் சனகெரிப்பின் படையின் ஒரு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் வீரர்களை ஒரே இரவில் அழிக்கும் அளவுக்கு வலிமையானவர். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தம்முடைய தூதர்களில் ஒருவரை பொறுப்பில் வைக்கும் போது அந்த தூதன் நிச்சயமாக நம்மையும் நம் தேவைகளையும் கவனித்துக் கொள்வார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய துயர நேரங்களிலும் தேவையின் நேரங்களிலும் கர்த்தர் தம்முடைய தூதர்களை உங்களுக்காக அனுப்புவார். நாம் எங்கு சென்றாலும், குறிப்பாக பயம், பதட்டம், வியாதி, தனிமை மற்றும் துன்பத்தின் பாதையில் நீங்கள் செல்லும் போது கர்த்தர் தம்முடைய தேவ தூதர்களை உங்களுக்காக அனுப்பி உங்களை பாதுகாக்கும் வல்லமையுடையவர். பொல்லாத சத்துரு என் மேல் அதிகாரம் செலுத்தாத படிக்கு உமது பரிசுத்த தூதன் என்னோட இருக்கட்டும், ஆமேன் என்று தினமும் காலையிலும் மாலையிலும் ஜெபித்த மார்ட்டின் லூத்தரோடு நாமும் இணைந்து ஜெபிப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆண்டவரே, எங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட தேவதூதர்கள் எங்களோடு கூட இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தனிமையின் வேளைகளிலே, எங்களுடைய வியாதியின் வேளைகளிலே, எங்களுடைய கஷ்ட நேரங்களிலே அப்பா நாங்கள் தனிமையா அல்லப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவதூதர்களை அனுப்பி ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, வியாதியிலே போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தனிமையிலே கஷ்டப்படுகிற பிள்ளைகள், பண கஷ்டத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய தேவதூதர்களை அனுப்பி நீர் விடுவித்து பாதுகாப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.